அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி மாதத்தின் பதினான்காம் நாள் வெள்ளிக்கிழமையில இரவு ஏழு இருபத்தி நான்குக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அமாவாசை திதியானது ஆரம்பமாகுது. வெள்ளிக்கிழமையில இரவு அமாவாசை தங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த நாளில் இந்த நேரத்தில் வரக்கூடிய சுக்கிரகோரை நேரம் இரவு எட்டு டு ஒன்பது, அதாவது அமாவாசையில் இருக்கக்கூடிய சுக்கிரகோரை நேரத்தில் கல்லுப்பு ஜாடியில் இந்த பொருளை வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு குபேர யோகம் உண்டாகும். மிக எளிமையான ஒரு சூட்சும பரிகாரத்தை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். உங்கள் குடும்ப பிரச்சனைகள் எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் நிச்சயம் தீர்க்கும் சக்தி மிகுந்த ருத்ரசண்டி யாகத்தில் வைக்கப்பட்ட ருத்ரசண்டி தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும், சர்வமும் சகலம் வசியமாக சர்வ சகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். சுக்கிரஹோரை நேரத்தில் நம்ம கல்லுப்பு ஜாடியில் வைக்கிற பொருட்களால் பார்த்தீங்கன்னா நமக்கு பலவித நன்மைகள் ஏற்படும். வீட்டில் நல்ல ஆற்றல் பெருகும், தீய சக்திகளின் பாதிப்பு இருந்தால் அது நீங்கும், பண விஷயம் உண்டாகும், மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக குடியிருப்பாங்க, குலதெய்வம் வீட்டில் நிரந்தரமாக குடியிருக்கும். இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஏன்னா ஒரு வீட்டில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம் எப்படி பூஜை அறை, நிலைவாசல், அடுப்பு திட்டெல்லாம் சொல்கிறோமோ அதே போல் இந்த கல்லுப்பு ஜாடி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக கருதப்படுகிறது. அந்த கல்லுப்பு ஜாடியில் சுக்கிரகோரை நேரத்தில் ஒரு விரலி மஞ்சள், ஒரே ஒரு விரலி மஞ்சள், நல்லா எந்த பகுதியும் உடஞ்சிருக்கக்கூடாது. அந்த விரலி மஞ்சளுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. பொட்டு வச்சு அது கூட ஒரு பத்து ரூபாயும் ஒரு ஒரு ரூபாய் நாணயமோ, இல்லைன்னா ஒரு நூறு ரூபாயும் ஒரு ஒரு ரூபாய் நாணயம், இல்லை இரநூறுபா ஒரு ஒரு ரூபாய், ஒரு ஐநூறுரூபா ஒரு ரூபாய், எவ்வளோ காசு இருக்கோ ஒரு ரூபாய் நோட்டும் ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தையும் சேர்த்து வைக்கணும். வச்சு கல்லுப்பு ஜாடிக்கு மேலே வச்சு கல்லுப்பை தொட்டு கும்பிடுங்க. இந்த சுக்கிரகோரை நேரத்தில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அது தீரணும், பணவசியம் உண்டாகணும்னு கல்லுப்பு ஜாடியை தொட்டு நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இல்லை இதே வந்து இன்னொரு முறையிலையும் செய்யலாம். ஒரு சிறிய மண் பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த மண் பாத்திரம் நிறக்க வந்து கல்லுப்பு வைங்க. கல்லுப்பு வச்சு அந்த மண் பாத்திரத்துக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு அதை ஒரு தட்டில் வச்சு அது மேலே ரூபாயையும் நாணயத்தையும் மஞ்சள் கிழங்கையும் வச்சு கொண்டு போய் பூஜை அறையில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இது ரெண்டில் எது உங்களுக்கு சாத்தியமோ அதை செய்யுங்க. மறுநாள் காலையில் அதை எடுத்து உப்பை நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த ரூபாயை எடுத்து நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. அந்த மஞ்சள் கிழங்கு மட்டும் என்ன பண்ணுங்கள், உங்கள் வீட்டு நிலைவாசலில் கட்டி விடுங்க. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை அதை எடுத்து அரைச்சி நிலைவாசலுக்கு பூசி விடுங்க. வாசத்தளிக்கிற தண்ணீரில் கொஞ்சம் கலந்து வாசத்தளிச்சு விடுங்க. அதை மாதிரி பார்த்தீங்கன்னா நிலைவாசலுக்கு பொட்டு வைக்க பயன்படுத்திக்கோங்க. உள்ளே கொண்டு வர வேண்டாம். நிலைவாசலுக்கு பொட்டு வைக்கிறதுக்கு இதை மாதிரி விஷயங்களுக்கு பயன்படுத்திக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துவேன். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.